இன்னைக்கு பார்க்க போறது ஒரு 10 ஹிந்தி படம் தமிழ் டப்பிங்ல இருக்கிற அந்த லிஸ்ட்டை பார்ப்போம். நிறைய பேர் கிரைம் த்ரில்லர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்குது. கொரியன் படம், ஹாலிவுட் படம் எல்லாத்தையும் கலந்த ஒரு கிரைம் த்ரில்லர் லிஸ்ட், அது தனியா ஒரு வீடியோ இருக்குது. அப்புறம் அந்த மலையாள வீடியோ போடும்போதும் சில பேர் கேட்டிருந்தீங்க, ஏங்க ஒரிஜினல் வெர்ஷன்ல பார்த்தாதாங்க நல்லா இருக்கும், தமிழ் டப்பிங்கை விட ஒரிஜினல் வெர்ஷன்ல தான் பார்க்கணும். புரியுது, பட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹாலிவுட் படமே தமிழ் டப்பிங்ல தான் ஸ்டார்ட் பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் ஒரிஜினலாவே அந்த லாங்குவேஜ்லயே நம்ம சப்டைட்டில் பார்த்தா இன்னும் நல்லா புரியும், எஃபெக்ட் அதிகமா இருக்குன்றத அப்புறம் புரிஞ்சு ஒரிஜினல் லாங்குவேஜுக்கு மாறுவோம். ஸோ முதல்ல இப்ப ஹிந்தி படமோ இல்ல மலையாள படமோ தமிழ் டப்பிங்ல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஓ இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குதா, இவ்வளவு டைப்ல படங்கள் இருக்குதான்னு அப்புறம் ஒரிஜினலுக்கு மாறுவாங்க. அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த தமிழ் டப்பிங்ல இருக்குன்றதுதான் என் கருத்து. சரி, நம்ம இந்த ஹிந்தி படங்கள் ஒரு 10 லிஸ்டா பார்ப்போம். வழக்கம் போல எல்லா ஏரியாவையும் லவ்வா இருக்கட்டும், த்ரில்லரு, அதுக்கப்புறம் ஹாரரு, இப்படி எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணி முக்கியமா மோட்டிவேஷன் எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் இந்த லிஸ்ட் எடுத்திருக்கிறேன். இப்ப பார்க்க போற இந்த லிஸ்ட்ல நான் இந்த படங்கள்லாம் பார்த்து முடிச்சிட்டேன்ப்பா, இத்தனை படங்கள் முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு நீங்க முடிச்ச அந்த லிஸ்ட்டை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இதெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்குது பாத்துறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சோ வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். 10வது இடத்துல ஜானே ஜான், கரீனா கபூர் நடிச்ச படம். ஆக்சுவலா இந்த படத்தை நீங்க வேற வேற வெர்ஷன்ல பாத்துருப்பீங்க. சோ ஃபர்ஸ்ட் வெர்ஷன் வந்து இது ஜாப்பனீஸ் வெர்ஷன்ல சஸ்பெக்ட் எக்ஸ்னு ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் கொரியன் வெர்ஷன்ல பர்ஃபெக்ட் நம்பர்ஸ் ரிலீஸ் ஆச்சு. இது ஏகப்பட்ட வெர்ஷன். ஏன் நம்ம தமிழ் வெர்ஷன்ல கொலைகாரன் விஜய் ஆண்டனி படமாவும் வந்திருக்குது. இப்ப அதை தொடர்ந்து பாலிவுட்ல நாங்களும் எங்க பக்கம் கொண்டு எடுப்போம் என்ன எடுத்திருக்கிற படம் தான் ஜானே ஜான். இதுல இருந்து வந்த ஒரு சின்ன ஐடியாவை வேற லெவலா மாத்தி திருஷ்யம் படத்துக்கும் இதையும் நீங்க பார்க்கும்போது ஆமால்ல, இதுல இருந்து சின்ன விஷயத்தை வச்சு அவன் வேற மாதிரி டீல் பண்றாங்கன்னு தோணும். சோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, கரீனா கபூர் அவங்க பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு மேக்ஸ் வாத்தியாருக்கு நம்ம கரீனா கபூர் மேல ஒரு சின்ன கண்ணு இருக்குது. லைட்டா அவங்க மேல பாசம் அதிகமாவே இருக்குது. கரீனா கபூர் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சு விட, நான் பாத்துக்கிறேன் மேடம், நான் செம்ம டேலண்டானாலும் செம்ம ஜீனியஸ், நான் இந்த வேலையை நான் சமாளிச்சுக்கிறேன், என்னுடைய மொத்த திறமையும் காட்டி உங்களை நான் காப்பாத்தி வெளியே கூட்டு வரதான் என்னோட பொறுப்புன்னு அவர் உள்ள புகுந்து இந்த சம்பவத்திலிருந்து கரீனா கபூர் குடும்பத்தை எப்படி காப்பாத்துறாருன்றதுதான் இந்த படம். இதை நான் அந்த கொரியன் வெர்ஷன் இல்ல ஜாப்பனீஸ் வெர்ஷன் எதுவுமே நான் பார்க்கல அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க. இது தமிழ் டப்பிங்ல இருக்குது, இது நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. அடுத்து 9வது இடத்துல மிஷன் மஜ்னு. இந்த படத்தோட கதை என்னன்னா, பாகிஸ்தான் வந்து நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்கிறாங்க, சீக்கிரட்டா அந்த வேலையை பாக்குறாங்கன்ற விஷயம் இந்தியாவுக்கு தெரிஞ்சு, ஆத்தாடி நமக்கு தான்டா பெரிய பிரச்சனையா போயிடும், நம்ம பக்கத்துல இருந்து ஒருத்தனை அனுப்பி இந்த டீடைல்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்னு, எங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க, என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்ற விஷயத்த ஒழுங்கா எங்களுக்கு தெரியப்படுத்துன்னு நம்ம நாட்டு சார்பா ஒருத்தனை அங்க அனுப்ப, அங்க போனவரு வெறும் இந்த வேலையை மட்டும் பார்க்காம கூடவே ஒரு லவ் வேலையும் பார்க்க, சோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சுன்றதுதான் இந்த படம். தேவையான அளவு ஆக்ஷனு கூடவே லவ்னு எல்லாமே கலந்த ஒரு கமர்ஷியல் படமா இருக்கும். இதுவும் நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. அடுத்து 8வது இடத்துல இருக்கிற படம் மோனிகா ஓ my darling. இது ஒரு காமெடி படம். இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோவுக்கு நல்ல காலம் வந்துருச்சு. என்னன்னா ஒரு கம்பெனியே அவர் தான் நம்பி இருக்குது, பாராட்டுது. அது மட்டும் இல்லாம கம்பெனி முதலாளி பொண்ணே இவருக்கு கட்டி கொடுக்குற ஸ்டேஜுக்கு நம்ம ஆளுக்கு அதிர்ஷ்டம் அநியாயத்துக்கு அடிக்குது. அந்த சமயம் இவருக்கு கம்பெனிக்குள்ளேயே இருக்கிற ஒரு பொண்ணு கூட லைட்டா ராங் கனெக்ஷன் இருக்குது. சோ அவங்க இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு இவரை பிளாக்மெயில் பண்ண, இப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மால் யோசிக்கிற அப்படி. சோ வேற ஒரு கேங் கூட வேலையை பார்க்க போறாரு. என்னெல்லாம் பிளான போட்டாரு, அந்த பிளான் என்ன ஆச்சுன்ற மாதிரி அதுக்கப்புறம் செம்ம காமெடியா ஏகப்பட்ட ட்விஸ்டுகளோட கொண்டு போயிருப்பாங்க.
இந்த படமும் ட்ரை பண்ணுங்க. இது நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. அடுத்து 7வது இடத்துல இருக்கிற படம் பக்ஷக்குன்ற படம். ஸோ இந்த படம் குழந்தைகள் நடக்கிற கொடுமையை பேசுற படம். இது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு படம்னு வச்சுக்கோங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஒரு லோக்கல் சேனல் ரிப்போர்ட்டரா நடக்கிற அநியாயங்கள்லாம் தட்டி கேட்கறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இந்த குழந்தைகள் காப்பகத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அநியாயமா கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. அவங்கள வெளியவே வரவிடாத அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்றானுங்க. அது இல்லாம அந்த அந்த குழந்தைகள் காப்பகத்தை நடத்துறவனுக்கு ஏகப்பட்ட பெரியாளுங்களோட லிங்க் இருக்கிறதுனால அங்க போலீஸே நினைச்சாலும் உள்ள போக முடியாது. சோ இந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வர சும்மா இருப்பாங்களா? அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு நியாயத்தை எப்படி வாங்கி தராங்க, இதுக்கு நடுவுல அவங்க என்னென்னலாம் விஷயங்கள்லாம் செய்யறாங்கன்னு எல்லா விஷயத்தையும் டீல் பண்ற படம். அண்ட் இந்த படம் ஸ்லோவா போகும், ரொம்ப ஸ்லோவா போகும். ஸோ அந்த மைண்ட் செட்டோட இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. ஆனா ஒரு நல்ல படம். இது இந்த Top 10 லிஸ்ட்ல இல்ல, ஏன்னா இது தமிழ் டப்பிங்ல இல்ல. சண்டிகர் கரே ஆஷிக்கின்னு நெட்ஃபிளிக்ஸ்ல ஆயுஷ்மான் குரானா படம். எல்லாமே டிஃபரெண்டா தான் மனுஷன் இருக்கும். நம்ம தமிழ்ல வீட்டுல விசேஷம் ஆர்ஜே பாலாஜி படம், அதோட ஒரிஜினல் வெர்ஷன் அவரு. நெஞ்சுக்கு நீதி படம், அங்க ஆர்டிகல் 15 அவர் தான். ஏகப்பட்ட டிஃபரெண்ட் டிஃபரெண்டான படமும் எடுத்துக்கிட்டாலே இந்த மனுஷன் பேர் தான் வரும். ஏன்னா எல்லாமே அப்படிதான் செலக்ட் பண்ணுவோம் அப்படி. சோ அப்படி ஒரு டிஃபரெண்டான படம். என்ன கதைனா, இவரு ஒரு லவ் பண்ணுவாரு, அந்த லவ்ல அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சுன்றதுதான் படம். டேய், சினிமா கண்டுபிடிச்ச காலத்துல இருந்தே காதல் தானடா வந்துகிட்டு இருக்குன்னா அங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. சோ இவர் காதல் பண்ண பொண்ணு அதுக்கப்புறம் ஒரு உண்மையை தூக்கி போட அப்புறம் என்னாச்சுன்றதுதான் இங்க ட்விஸ்ட். ட்விஸ்ட்ன்றதை விட டேய் இப்படியாடா ஒரு வேலையை நான் பார்த்து புட்டேன்னு அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கே உண்மை தெரிஞ்சு ஷாக் ஆகி அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதுதான் இந்த படம். சோ அந்த சீக்கிரட்டை நீங்க தெரிஞ்சுக்காம படத்தை ட்ரை பண்ணுங்க. ஆயுஷ்மான் குரானாவோட எந்த படம் வேணாலும் ட்ரை பண்ணுங்க. அவருடைய ஒரே படம் அந்த அணைக்குன்ற படம் மட்டும்தான் தமிழ் டப்பிங்ல இருக்குது. 6வது இடம் நம்ம மேடி ராக்கெட்ரி படம். சோ அதுல நாட்டுக்காக பாடுபட்ட, நாட்டுக்காக நம்ம நாட்டை வேற லெவலா ஆக்கணும்னு நினைச்ச ஒருத்தருக்கு தேச துரோகி பட்டத்தை கட்டி என்னென்ன கொடுமையெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லா கொடுமையும் அனுபவிச்சிருப்பாரு நம்ம நம்பி நாராயணன். அவருக்கு நடந்த கொடுமைகளை நம்ம மேடி வந்து ரியலாவே இப்படிதான் நடந்திருக்குங்க பாருங்க, நம்ம நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா அந்த மனுஷனுக்கு என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கன்ற மாதிரி வேற லெவலில் எடுத்து வச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்து சில டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப ஓவரா இருக்கும். அந்த இடம் மட்டும் என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்க ஒன்றும் புரியலையேன்னு சில இடங்கள்ல தோணும். ஆனா அந்த எமோஷனல் ஏரியாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு மஸ்ட் வாட்ச் மூவின்னு தான் சொல்லுவேன். அடுத்து 5வது படம் சுப், நம்ம துல்கர் சல்மானோட படம். டேய் அவர் என்னடா அங்க வராருன்னா டக்குன்னு தமிழ்லயும் வந்து வாய்மொழி பேசவும், அப்புறம் கண்ணு பணம் கொள்ளையடித்தால் இங்கேயும் வருவா அப்படி திடீர்னு அங்க ஹிந்திக்கும் போயிட்டு இப்படி ஒரு படத்தை பண்ணியிருக்கா அப்படி. ஸோ இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான படம். ஏன்னா இதுல நம்ம ஹீரோவோட வேலை என்னன்னா படத்தை ரிவ்யூ பண்றவங்கள விதவிதமா போட்டு தள்ளுறது. அவங்க எப்படிலாம் ரிவ்யூ பண்ணுவாங்களோ அந்த விதத்திலேயே அவங்க என்னெல்லாம் படத்துல எதிர்பார்க்கறாங்களோ அதே விதத்துல அவங்களையும் போட்டு தள்ளுவா. அப்படி ஏன் இந்த வேலையை பாக்குறாருன்றதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த படம்.
என்னது ரிவ்யூ பண்றவங்கள போட்டு தள்ளுவாங்களான்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஆங்கிள், அதுலயும் கொலை பண்ற விதம்லாம் டேய் செம்மையா இருக்குடான்ற மாதிரி கடைசியில அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியுமே நல்லா இருக்கும். இதுவுமே ட்ரை பண்ணுங்க. இந்த படம் Zee5ல இருக்குது. அப்புறம் போன படம் ராக்கெட்ரி படம் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல இருக்குது. அதுவும் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ட்ரை பண்ணுங்க. அடுத்து நாலாவது படம் பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பழைய படம் தான், ஆனா இது ஆல் டைம் ஃபேவரட் பெஸ்டான படம் தும்பாடுங்கிற படம். இதுவும் அமேசான் பிரைம்ல இருக்குது தமிழ் டப்பிங்ல. ஸோ இந்த படத்தோட கதை என்னன்னா, இதுல வந்து சபிக்கப்பட்ட கடவுளை வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து தங்க காசுகளை ஆட்டையை போடலான்ற விஷயத்த நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிற அப்படி அவங்க பாட்டி மூலியமா. அதுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சாதான் நீ வந்து உசுரோட அதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வர முடியும். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குடா, அந்த புதையல சும்மாலாம் கிடைச்சிடாது, அதுக்கு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணணுமேனு பாட்டி சீக்கிரட்டா இவருக்கு சொல்ல, அந்த சீக்கிரட்டை வச்சு இவருமே பெரிய ஆளா மாறுறா அப்படி. சோ அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது, என்னதான் நமக்கு ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு ஓகே, தங்க முட்டையிடுற வாத்து கிடைக்குது ஓகே, ஆனா அதையுமே கொஞ்சம் ஓவரா ஆசைப்பட்டோம்னா என்ன நடக்கும்ன்ற மாதிரி இதை வேற லெவலா எடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம்லாம் பார்க்கும்போது மிரண்டுட்டேன், டேய் என்னடா இப்படி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி செம்ம ஷாக் ஆக்கின ஒரு படம். தாராளமா ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் வாட்ச். அடுத்து மூணாவது, இதுவும் ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான், சிர்ஃப் ஏக் பந்தா கஃபி ஹே. இந்த படம் Zee5ல இருக்குது. சோ இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு சாமியார் வந்து ஒரு சின்ன பொண்ணு கிட்ட தப்பான வேலையை செஞ்சு விட, அந்த சாமியாருக்கு ஆல்ரெடி பெரிய ஆளுங்க சப்போர்ட்டுங்கெல்லாம் இருக்கு. சோ அதனால அவர்கிட்ட ரீச் ஆகிறது, அவரை இந்த கேஸ்ல புடிச்சு உள்ள தள்ளுறது வந்து முடியாத காரியம். ஆனா அந்த சின்ன பொண்ணுக்கு தப்பு செஞ்ச அவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்னு அவங்களும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட கொடுக்க, அதுக்கப்புறம் இந்த கேஸை வேற யாரும் எடுப்பா, நம்ம ஹீரோ தானே கையில எடுப்பாரு. சோ அவர் இந்த கேஸை கையில எடுத்துக்கிட்டு இப்படிப்பட்ட சாமியாருக்கு எதிராக அந்த சின்ன பொண்ணுக்கு நியாயத்தை எப்படி வாங்கி தராங்கன்றது தான் இந்த படம். சோ இந்த படத்தையும் ட்ரை பண்ணுங்க. இது கொஞ்சம் பொறுமையா போகும், ஆனா ஒர்த்தான ஒரு படம். அடுத்து ரெண்டாவது இடத்துல பழைய படங்கள்ன்றதை விட இந்த மூணுமே வந்து கண்டிப்பா பார்த்தே ஆகணுன்ற அந்த கேட்டகரியில வைப்பேன். சோ அப்படி ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம MS Dhoni, அதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சோ நம்ம தலைவன் தோனியோட ஒரு மோட்டிவேஷன் படம்னே வச்சுக்கலாம். அதுல ட்ரெயின் சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மால் உட்கார்ந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வாழ்க்கை எப்படியே போயிடுமா சார்ன்றதா இருக்கட்டும், சார் அடுத்து வந்தா பாருங்க யுவராஜ்னு ஒருத்தன் போட்டு பொழந்து எடுத்தான்னு நம்ம யுவராஜுக்கு கொடுக்குற பில்டப்பா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே கண்ணு முன்னாடி வரும். இப்ப கூட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல இன்ஸ்டா ரீல்ல அந்த MS தோனியுடைய ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்தா இப்பவுமே வேற லெவலா ஃபீல் ஆவாங்க. ஸோ அது வந்து மஸ்ட் வாட்ச் படம். அதே மாதிரி நம்ம அமீர் கானோட டங்கல் படம், ஸோ அதுவுமே வெறித்தனமான ஒரு படம். அப்படியே 83 நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் வாங்கின கபில் தேவோட அந்த டீமோட கதை. ஸோ அதுல எனக்கு அந்த ஒரு மேட்ச் வந்து ஸ்பெஷல். ஏன்னா இவர் குளிச்சுட்டு வர கேப்ல எல்லாரும் அவுட் ஆயிட்டு அவுட் ஆயிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. டேய் என்னடா மொத்த பேரும் வந்தீங்க, எல்லாருமே அவுட் ஆயிட்டீங்களா, இப்ப நான் தான் விளையாட போகணுமான்னு சொல்லி நம்மளால அதுக்கப்புறம் இறங்கி வீடியோ கேம்ல வரா மாதிரி எல்லா பக்கமும் 6-4ன்னு வெளுத்து வாங்கி அந்த மேட்சை வின் பண்ற அந்த விஷயம், அண்ட் இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ண அந்த டிராவலை வந்து ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. பெஸ்டான படம். ஃபர்ஸ்ட் இடம் இந்த படமா தான் இருக்குன்றது கண்டிப்பா எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பீங்க. இந்த படம் தான், வேற ஆப்ஷன்லாம் கிடையாது. 12th fail தான். வெறித்தனமான மோட்டிவேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த படத்தை அப்படியே உட்காந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு டவுனா ஃபீல் ஆனாலும் இந்த படம் முடிக்கும் போது பாத்துக்கலாம்டா, நம்ம ஜெயிச்சிருவோம்டா மாறா அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலை இந்த படம் தாராளமா கொடுக்கும். எனக்கு இதுல லவ்வர் கொடுத்த மோட்டிவேஷனை விட அங்க நம்ம ஒரு ஃப்ரெண்டா வருவாரு, நம்ம டீ கடை போட்டு அதுக்கப்புறம் டேய் என்னடா ரீஸ்டார்ட் பண்றா, ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட்னு ஒரு ஐடியாவை கொடுத்து நம்ம ஆளை அப்படி மேல கொண்டு வருவார் பாத்தீங்களா. அந்த கேரக்டரா இருக்கட்டும், ஏன் எல்லா கேரக்டருமே வேற அளவலா செதுக்கி வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் மோட்டிவேஷன் கொடுத்தாலே கிரிஞ்சு லிஸ்ட்ல சேர்த்துக்கிறாங்க. ஆனா இது ஒரு ரியல் சம்பவம், அதை வேற லெவலா எடுத்து வச்சு இந்த படம் ஹாட் ஸ்டார்ல இருக்குது, தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ இது வந்து பார்க்கலனா, இது வரைக்கும் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பட் பார்க்கலனா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. நான் சொன்ன இந்த படங்கள்ல நீங்க எதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு டிக் மார்க் போட்டுக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் முடிச்சிட்டம்பா, இல்ல இதெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்குது, இதெல்லாம் வந்து எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு லிஸ்ட், வேற எந்த டைப்ல லிஸ்ட்ல போடலாம், அடுத்து வந்து ஹாலிவுட் படங்கள் போடலாமா, இல்ல வந்து கேங்ஸ்டர் படம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கிரைம் த்ரில்லர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ரெண்டு லிஸ்ட் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டைப்ல படங்கள் போடலான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டா ஓகே, பட் நான் சொல்ற இந்த படங்கள்லாம் ட்ரை பண்ணு வேற மாதிரி இருக்கும்னு ஸோ நீங்க சொல்ற அந்த லிஸ்டையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் சோடா புடின்னு இருக்குது. ஸோ அதுலயுமே வந்து கூட இந்த படத்தெல்லாம் பாருப்பா அப்படின்னு நீங்க வந்து அதுலயுமே சொல்லலாம். ஸோ நீங்க இந்த படங்கள்லாம் சொல்லியா இதெல்லாம் வேற லெவல் படமையான்னு நினைக்கிற படத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதையுமே நம்ம அடுத்த வீடியோல சொல்லிவிடுவோம். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Tata bye.